நித்திரவிளை அருகே காதலி வீட்டு முன் தீக்குளித்த வாலிபர் பலி. திருமணத்திற்கு பெண் கேட்டு கொடுக்காததால் விரக்தியில் தீக்குளித்தார். கன்னியாகுமரி மாவட்டம் புதுக்கடை பகுதியைச் சேர்ந்தவர் மோகனன். இவர் கேரளாவில் உள்ள ஒரு கட்டுமான நிறுவனத்தில் மேற்பார்வையாளராக பணிபுரிந்து வருகிறார். இவருக்கு 3 மகன்கள் உண்டு. இதில் மூத்த மகன் முகேஷ், வயது 25. பட்டப்படிப்பை முடித்துள்ள இவர் சென்னையில் உள்ள ஒரு தனியார் நிறுவனத்தில் ஊழியராக பணிபுரிந்து வந்தார். இவருக்கும் நித்திரவிளை அருகே ஆற்றுப்புறம் பகுதியைச் சேர்ந்த ஒரு மாணவிக்கும் பழக்கம் ஏற்பட்டு காதலாக மாறியது. தற்போது அந்த மாணவி நாகர்கோவில் பகுதியில் உள்ள ஒரு என்ஜினியரிங் கல்லூரியில் படித்து வருகிறார். கல்லூரியில் படிக்கும் காலத்தில் இருந்தே முகேஷ் அந்த பெண்ணை காதலித்துள்ளார். பிறகு பணிக்காக சென்னைக்கு சென்ற பிறகும் இவர்களுடைய காதலும் தொடர்ந்தது. அடிக்கடி சந்திக்கும் வாய்ப்பு இல்லாத போதும் செல்போன் மூலம் மணிக்கணக்கில் பேசி தங்களுடைய காதலை வளர்த்துள்ளார். காதலித்த பெண்ணைத்தான் மணப்பேன் என்பதில் முகேஷ் உறுதியாக இருந்ததோடு அதற்கான முயற்சியிலும் ஈடுபட்டுள்ளார். அந்த அளவுக்கு காதலியை அவர் நேசித்துள்ளார். இந்த நிலையில் முகேஷின் காதலுக்கு பெண்ணின் வீட்டார் எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். இதனை அறிந்த முகேஷ் காதலியின் வீட்டுக்கு சென்று அவருடைய தந்தையிடம் முறைப்படி பெண் கேட்டுள்ளார். ஆனால் அவர் அவமதித்து அனுப்பியதாகவும் காதலியும் அதை கண்டு கொள்ளாமல் இருந்ததாகவும் தெரிகிறது. இதனால் வாழ்க்கையில் விரக்தி அடைந்த வாலிபர் அவசர புத்தியில் காதலி வீட்டு முன்பு தீக்குளிக்க முடிவெடுத்தார். இதற்காக ஒரு கேனில் பெட்ரோலை நிரப்பிக் கொண்டார். பின்னர் நேற்று முன்தினம் மாலையில் பெட்ரோல் கேனுடன் மோட்டார் சைக்கிளில் காதலி வசிக்கும் நித்திரவிளை அருகே உள்ள ஆற்றுப்புறம் பகுதிக்கு சென்றார். அங்கு காதலி வீட்டு முன்பு நின்றபடி காதலியை தன்னுடன் சேர்த்து வைக்கும்படி தகராறில் ஈடுபட்டுள்ளார். அந்த சமயத்தில் பெட்ரோலை தன்னுடைய உடலில் ஊற்றிக்கொண்டு திடீரென தீயை பற்ற வைத்தார். இதனை சற்றும் எதிர்பார்க்காத அக்கம் பக்கத்தினர் அதிர்ச்சி அடைந்தனர். உடல் முழுவதும் தீப்பற்றி தீயின் கோரப்பிடியில் சிக்கி முகேஷ் அலறி துடித்தார். அங்குமிங்கும் அவர் ஓடிய காட்சியை நேரில் பார்த்தவர்கள் துடிதுடித்து போனார்கள். பிறகு சுதாரித்துக் கொண்டு தீயை அணைக்கும் முயற்சியில் ஈடுபட்டனர். எனினும் உடல் கருகிய முகேஷ் மிகவும் ஆபத்தான நிலையில் உயிருக்காக போராடினார். பின்னர் 108 ஆம்புலன்ஸை வரவழைத்து சிகிச்சைக்காக முகேஷை அதில் ஏற்றி குழித்துறை அரசு ஆஸ்பத்திரியில் சேர்த்தனர். நிலைமை கவலைக்கிடமாக இருந்ததால் மேல் சிகிச்சைக்காக ஆசாரிபள்ளம் அரசு ஆஸ்பத்திரிக்கு கொண்டு செல்லப்பட்டார். அங்கு தீவிர சிகிச்சை அளித்தும் நேற்று அவர் சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக இறந்தார். மேலும் இது தொடர்பாக நித்திரவிளை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். காதலி வீட்டு முன்பு தீக்குளித்த வாலிபர் இறந்த சம்பவம் நித்திரவிளை பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியது.